ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் இன்றைக்கி பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Renault Triberங்க, R X Z. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோலு. காரோட டயர் பர்சன்டேஜ் பாருங்கள், சியர் சியர்லேருந்து போட்டிருக்காங்க. டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் ப்ளூங்க. ஸோ சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தாங்க. இப்போ நம்ம Kallakurichiயில் சேலுக்கு வந்திருக்கு. நம்பர் பாருங்கள், ஒன் டபுள் த்ரீ செவன். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் ஹெட்லைட்டு, கீழே ஃபாக் லேம்ப்லாம் வந்துடுதுங்க. ஸோ ஃப்ரண்ட் கிரில்லாம் பார்த்தீங்கன்னா க்ரோம் செட் கொடுத்துருக்காங்க. சைடு மிரர்லாம் பார்த்தீங்கன்னா மோட்டரைஸ்டு மிரருங்க. இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே அதிலே கொடுத்துருக்காங்க. மேலே டாப்பில் பாருங்கள், ரூஃப் ரயில் கொடுத்துருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டோர் டோர் பேடெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரிவேஸ் கேமரா இங்கே வந்துருங்க. ரிவேஸ் சென்சார் கீழே கொடுத்துருக்காங்க. இருக்கிறதுல இது டாப் அண்ட் மாடலுங்க. செவன் சீட்டரில் இது ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டு. ஸோ நம்ம வியூவர்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் Kallakurichiயில் பார்க்கணும். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சியட் பிராண்டில் தான் போட்டிருக்காங்க. எல்லாமே பிராண்டட் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குங்க. ரெண்டு பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சூட் கேஸ் வச்சுக்கலாம் தாராளமாக. வண்டியோட பாடி ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஸ்ட் இல்லாத நல்ல தெளிவான ஒரு வெஹிக்கிள். காரோட காரோட இன்டீரியர் பாருங்கள், கம்பெனி சீட் கவரில் தான் இருக்குது ஆல்ரெடி. இது பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் ஏசி வந்துடும். இதில் வந்துட்டு நாலு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சார்ஜருக்கான போர்ட் இருக்குது. இங்கேயுமே உங்களுக்கு ஏசிக்கான கண்ட்ரோல்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பின்னாடி உட்காரவங்களாம் ஏசி இங்கே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் இங்கே கொடுத்துருக்காங்க. நாலு பவர் விண்டோ வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. ஸோ டியூவல் ஏர் பேக் வந்துடும்.
ஸோ ஆடியோ கண்ட்ரோலுக்கான சிஸ்டம்ஸ்லாம் இதிலே கொடுத்துருக்காங்க ஸ்டேரிங்கில். ஸோ கம்பெனிலேருந்து வரக்கூடிய டச் ஸ்க்ரீன் வந்துடும். ஏசி எல்லாம் மேனுவல் தான். So push button push button starting வந்துடுதுங்க. ஏர் பா ஏர் பேக்குக்கான சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. ஸோ இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த வேலையும் இல்லைங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வாங்கிக்கலாம். ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. Renault triber automatic R X இசட்டுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, வெறும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி சம்திங் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் இன் ஃபுல்லாகவே லோன் வாங்கிக்கலாம். ஸோ ஜீரோ டவுன் பேமெண்ட் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய வியூவர்ஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டியை நம்ம நல்லா ப்ரைஸுக்கு வாங்கி கொடுக்கலாம். அந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு அறுபத்தஞ்சு கேட்குறாங்க. சின்ன ஒரு வித்தியாசத்தில் ஃபுல்லாகவே லோன் போட்டு அந்த வண்டியை வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.